ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயம், மால்யத்தில் இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான தர்ப்பண நாள் மகாவியதிபாதம். புரட்டாசி மாதத்தோட இந்த தேய்பிறை சப்தமி செவ்வாய்க்கிழமை அன்று வரக்கூடிய இந்த மகாவியதிபாதம். பொதுவாகவே இந்த மால்யத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு விதமான விசேஷமான பூஜை முறைகள் ப்ளஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த தர்ப்பணாதி பூஜைகள்லாம் நம்ம பண்ணுறதை பார்த்துட்டு இருக்கோம் குருவர்களால். இந்த சப்தமிக்கு பேர் ரந்திர சப்தமி அப்படின்ட்டு கூட சொல்லுவார் வாத்தியார். ஏன்னா எல்லா திதிகளுக்குமே ஒவ்வொரு விசேஷமான திருநாமங்கள் உண்டு. ஆனால் நம்ம இப்போது இருக்கக்கூடிய அதை விட ரொம்ப விசேஷம் அப்படி இப்போ எடுத்துட்டிங்கன்னா மகாவியதிபாதம். அந்த தர்ப்பணம் வந்து ரொம்ப பன்மடங்கு பலன்களை தரக்கூடியது. அதோட முறைகள் என்ன, கால அம்சங்கள் எப்படி இருக்குது, இந்த குரோதி ஆண்டோட புரட்டாசி தேய்பிறை சப்தமியில் இந்த மகாவியாதிபாதம் கூடிய வேளையில் கால அம்சங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குவோம். அதுக்கான பூஜை முறைகளை அமைச்சிக்கலாம், தர்ப்பண பூஜைகள். அதில் ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா பொதுவாகவே வியதிபாத யோக நாளில் வந்து பொதுவாகவே இது மகாவியதிபாதன்ட்டு இதுக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே வியதிபாத யோகம் நாள் அந்த நாளில் வந்து கோயில் கோமுகத்தில் அபிஷேக தீர்த்தம் வெளியே வரும் பாருங்களேன். அதாவது சுவாமி அம்பாள் பெருமாளுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணியாச்சுன்னா வெளியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பிரம்மா இருப்பார் கோஷ்டத்தில். அது கீழே வந்து அந்த அபிஷேக தீர்த்தம் வெளியே வரக்கூடிய ஒரு இடம் இருக்கும், அதுதான் கோமுகம். அந்த கோமுகம் வழியாக வரக்கூடிய அந்த அபிஷேக தீர்த்தத்தை பிடிச்சி அதை கொண்டு நாம் தர்ப்பணம் பண்ணுறது அதிமகா விசேஷ பலன்கள். ஏன் அப்படி பார்த்துட்டிங்கன்னா பொதுவாகவே வியதிபாத யோக காலத்தில் பித்ருக்கள் வந்து கூடி ஒன்று கூடி ஸ்ரீமன் நாராயணருக்கு வந்து பாத பூஜை பண்ணுறாங்களாம். ஸோ அப்படி பாத பூஜை பண்ண அந்த தீர்த்தம் பூலோகத்தை எப்படி வந்து அடையும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார். அதாவது வந்து கோயில் கோமுகம் வழியாகத்தான் அது வரும். இப்போ சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி வரக்கூடிய தீர்த்தம் வழியாக இந்த தீர்த்தமும் ஒரு சொட்டு மிக்ஸ் ஆகி வெளியே வரச்சு அந்த தீர்த்தத்தோடு மிக்ஸ் ஆகி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்ட்டு சொல்கிறாரு. அதனால தான் வந்து பொதுவாகவே வியதிபாதத்துக்கு பிதர்களெல்லாம் கூடி ஸ்ரீமன் நாராயணருக்கு வந்து பாத பூஜை பண்ணுறாங்கன்னா, இந்த மால்யபட்சன்றதே பிதர்கள் வந்து இந்த பெருமாளுக்கு நடத்தக்கூடிய ஒரு பிரம்மோற்சவம். அப்போ நிச்சயமாக அவங்க பெருமாள் அதாவது சுவாமிக்கு வந்து நிச்சயமாக பாத பூஜை பண்ணுவாங்க. அந்த தீர்த்தமானது எங்கே பிரவாகம் ஆகும் அப்படி பார்த்தாச்சுன்னா இதை வந்து தப்பாக மீன் பண்ணக்கூடாது. நிறைய பேர் என்ன, அப்போ சுவாமிக்கு வந்து அங்கே பெருமாளோட பாத பூஜை பண்ண தீர்த்தம் தான் சுவாமி மேலே படுதான்ட்டு, அப்படி கிடையாது. சுவாமி மேலெல்லாம் படாது. இது அந்த தீர்த்தம் கோமுகம் வழியாக வரக்கூடிய தீர்த்தம் வழியாக இதுவும் சேர்ந்து வரும் அப்படின்ட்டு தான் வாத்தியார் அந்த குறிப்பில் சொல்லுவார். ஏன்னா இதையும் தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கூடாது, சரிங்களா? ஸோ அதனால தான் நாம் இந்த மாதிரி இந்த கோயில் கோமுகம் தீர்த்தம் ஒரு சொட்டு இருந்தாலும் சந்தோஷம்தான், இல்லை நிறைய பிடிச்சாலும் சந்தோஷம். ரொம்பவும் பிடிச்சிக்கூடாது, ஏன்னா அது பூமாதேவிக்குரியது தான் அந்த கோமுக தீர்த்தம் பெரும்பாலும். அதை பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீர்த்த பிரவாக மால்யபட்சன்ட்டு தான் நமக்கு வாத்தியார் எடுத்து கொடுத்துருக்காரு. அதன்படி தான் தீர்த்த சக்திகள் மிகுந்த மாதமாகவும் இது இருக்குது. அதனால தான் இந்த கோமுகத்தில் என்னென்னா, தஜ்ஜல தேவாயத்மங்க சர்வ தீர்த்த பிரவாகாய தீமகி, அதாவது சர்வ தீர்த்தங்களும், சர்வ தீர்த்தம் மீன்ஸ் என்ன சொல்கிறதுனா சகல கோடி லோகங்களில் உள்ள அனைத்து தீர்த்தங்களும் பிரவாகம் ஆகக்கூடிய ஒரே இடம் கோயில் கோமுகம். ஸோ அதனால தான் அந்த கோமுக தீர்த்தத்தை பிடிச்சி அதை கொண்டு தர்ப்பணம் பண்ணுறதுனால பலவிதமான அனுகிரகங்கள் நிச்சயமாக பெறலாம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா பொதுவாகவே இந்த வியதிபாதம் வந்து நாகங்களுக்கெல்லாம் விசேஷமான பூஜை பண்ணக்கூடிய ஒரு காலமாக வாத்தியார் அதையும் குறிப்பிட்டிருக்காரு. அதை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த 2020 வருடத்தில் ஜூன் மாதத்துலேயும் ப்ளஸ் ஆகஸ்ட் மாதத்துலேயும் இதோட டீட்டெயில்ஸ்கள்லாம் இருக்கும், விளக்கங்கள். அதை நீங்கள் பார்த்துக்கலாம் அகஸ்திய விஜயத்தில். நம்ம இங்கே என்ன யோசிக்கிறோம், இந்த கால அம்சங்கள் எப்படி இருக்குது அதை மட்டும் நாம் பார்த்துக்குவோம். அதை பார்த்துட்டிங்கன்னா பொதுவாகவே இந்த வியதிபாதத்துக்கு நாகங்கள் பூஜை பண்ணுறது மகா உத்தமம். அதில் பார்த்துட்டிங்கன்னா மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் கூடிய வேலையாக இருக்குது. இந்த மிருகஸ்ரீஷ நட்சத்திரத்தில் நாகங்களுக்குரிய பூஜைகள் பண்ணுறதுனால பலவிதமான அனுகிரகங்கள் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மிருகஸ்ரீஷம் பொதுவாகவே மிருகஸ்ரீஷம் திருநக்ஷத்திரம் செவ்வாய்க்கிழமை கூடிய வேலையில் வந்துட்டதுன்னா அன்னைக்கு 1008 வாட்டி அஸ்திக சித்தரோட காயத்ரியை ஜபம் பண்ணுறது மகா உத்தமம், பலவிதமான நாகதோஷங்கள் விலகும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஆதியார் குறிப்பிடுறார். இது பொதுவான விஷயம். இது எல்லாமே அகஸ்மாத்தான் நமக்கு மால்யத்தில் இந்த வியதிபாதம் கூடிய வேலையில் செவ்வாய்க்கிழமை மிருகசிரீஷம் கூடி வந்து இருக்குது. அதில் இன்னொரு ஒரு சிறப்பம்சமும் இருக்குது. அது என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா அந்த கிழமைநாதனாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் பார்த்துட்டிங்கன்னா ராகு பகவானோட திருநக்ஷத்திரம், அதாவது ராகு பகவான் திருநக்ஷத்திரம் மீன்ஸ் திருவாதிரையில் தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ அதுவும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நாகங்களான பூஜைகளுக்கு ரொம்ப ஆப்டான ஒரு காலமாக வந்து இந்த மகாவியதிபாதம் அமைஞ்சிருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நாகங்கள் அந்த புற்றுகள் எங்கேன்னு இருந்தால் பால் விடுறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க. ஏழை குழந்தைங்களுக்கு பால் தானம் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். குறிப்பாக மாலையில் காலையில் ரந்திர சப்தமி இருக்கும், மாலையில் வந்து மத்தியாஷ்டமி வந்துடும். அந்த செவ்வாய்க்கிழமை அஷ்டமி கூடிய வேளையில் வெதிபாதத்தில் வந்து இருக்குது. ப்ளஸ் வந்து நமக்கு மிருகசிரீஷம் திருநக்ஷத்திரமும் செவ்வாய் கூடிய மிருகசிரீஷம் திருநக்ஷத்திரமும் இருப்பதனால இந்த அஷ்டநாக காயத்ரி, அஷ்டநாக தேவதா காயத்ரின்ட்டு ஒன்று இருக்கும் பாருங்கள். அதுவும் 2020 ஆகஸ்ட் மாதம் புக்லேயே இருக்கும். அது எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ வந்து நீங்கள் சேன் பண்ணுங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய வகையில் நிச்சயமாக அனுகிரகம் கிடைக்கும். பொதுவாகவே வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நாகதோஷம் பலவிதமான காரிய தடைகளை ஏற்படுத்துது. ஜோதிடத்தில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த நாகதோஷம் அப்படின்னாலே பொதுவாகவே ராகு கேது பகவான் கிட்ட இந்த சூரிய சந்திரர்கள் போய் சேர்ந்துருக்கிறது ஒரு குறிப்பு, அதாவது வந்து நாகதோஷம்ட்டு. ஆனால் அதில் இன்னொரு ஒரு பெரிய விஷயம்னா அதுவே பிதிர்தோஷம். ஏன்னா இந்த சூரிய சந்திரர்கள் ராகு கேது பகவான் கிட்ட போய் சேர்ந்துட்டாங்கன்னா அது பிதர்களுக்கு உரிய பிரச்சனையை குறிக்குது அந்த ஜாதகத்தில் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அது குறிப்பிடுறதுனால இது எல்லாமே மால்ய பட்சத்தில் சேர்ந்து வந்திருக்கும் பொழுது நம்ம காலையில் இந்த மாதிரி தர்ப்பணத்தை பண்ணிவிட்டு நல்லபடியாக நாகங்களுக்குரிய காயத்ரி அண்டு பூஜைகள் இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா வராகமூர்த்தி, பன்றிகள்ன்ட்டு சொல்லக்கூடாது பொதுவாகவே. அந்த வராகமூர்த்திகள் வந்து எங்கேன்னு இருக்கும், அதை வளர்ப்பவங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட சொல்லியாவது நிறைய உணவுகள் கொடுப்பதனால பொதுவாகவே விதிவாதத்தில் இந்த வராகமூர்த்திக்கு உணவுகள் கொடுப்பதனால பித்ருகளுக்கு சந்தோஷம் கிடைக்குது அப்படின்ற ஒரு குறிப்பையும் வாத்தியார் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் இது மகாவியதிபாதமும் ஆயிடுத்து, மால்யபட்சம் பிதர்களுக்குரிய காலமும் ஆயிடுத்து. அதனால் வராகங்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு உணவு கொடுங்க. ப்ளஸ் தானம் மீன்ஸ் விதிபாதத்துக்கு விசேஷமான தானம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா நல்ல வடை பாயாசம், போண்டா பஜ்ஜி அப்படி சம்திங் நிறைய என்னெல்லாம் ஒரு இலையை பார்த்தா அப்படியே கண் நிறையணும். ஃபஸ்ட்டு கண் நிறையணும், அப்புறம் வயிறு நிறையணும் அப்படின்னு வருவாந்தியார். அந்த மாதிரி ஒரு முழு வாழை இலையில் என்னென்னலாம் முடிஞ்ச அளவுக்கு பட்சணங்கள் வச்சு ஒரு ஏழையை சந்தோஷப்படுத்த முடியும், ஒரு திருப்திப்படுத்த முடியுமோ அதை பண்ணுறது மகா உத்தமம் அப்படின்றார் வாத்தியார். ஓம்.